இவ்வளவு வெயில்ல 2.5 வயசு குழந்தைய தூக்கிட்டு வந்தப்போ இன்னமும் நியாயப்படுத்துறீங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
ரெண்டா மார்டல் காம்பேட்ல வர மாதிரி ஃபெட்டாலிட்டியா வந்துடணும் அவனையெல்லாம் ரெண்டா. அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் நடக்காம இருக்கும்.
எங்க தளபதியை பார்க்கணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்ல, மனசாட்சி எல்லாம் இல்ல. எங்க தளபதிக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மனசாட்சி.
இவங்களை போல ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
கரூர்ல வந்து 40 பேர் என்ன சும்மா கொண்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. இப்ப வந்து தொட்டு பார்க்க சொல்லுங்க, சும்மா கொண்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க. 1.5 வயசு குழந்தைய நான் விட்டுட்டு வந்திருக்கேன் எங்க அம்மா கிட்ட. அவங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க. கரூர் சம்பவம் மாதிரி ஏதோ ஆயிரம் நீ போவாதன்னு. அதெல்லாம் தாண்டி நான் எங்க அண்ணனை பார்க்க தான் வருவேன்னு சொல்லி பக்கத்துல நின்னு பாத்திருக்கேன். இதை விட வேற என்னங்க வேணும்? அவரை பார்த்த சந்தோஷத்துல 2 நாளா நான் அவரை சாப்பிடல. அவருக்காக நான் வெயிட் பண்ணி இன்னைக்கு நான் காலையில இருந்து இங்க வந்து நின்னு பாத்திருக்கேன். வீட்டுல இருந்து போயில அவ்வளோ தடங்கள், பக்கத்து வீட்லயா இருக்கட்டும் அப்பா அம்மாவா இருக்கட்டும், வேணாம் வேணான்னு சொன்னாங்க. அவங்கள பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் நம்பி வந்தேன். எங்க அண்ணனை நம்பி தான் நல்லா தான் நின்னுட்டு இருக்கேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
2 நாளா சாப்பிடல, மயக்கம் போடல, தலை வலிக்கல, வாந்தி வரல, நல்லா தான் இருக்கேன்.
ஆஹா, அச்சரா.
கரூர்ல வந்து 40 பேர் என்ன சும்மா கொண்டாங்க, ஊசி போட்டு கொன்னுட்டாங்க.
நீ பார்த்த.
இப்ப வந்து தொட்டு பார்க்க சொல்லுங்க, பக்கத்துல வர முடியாது யாராலையும். இன்னும் நல்லா பேசணும். அண்ணனை பார்த்த சந்தோஷம்ல கத்தி கத்தி தொண்டை கட்டி இருக்கு. Thank you, வணக்கம்.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
Hello virtual warriors, amount credited, assemble.
டேய் ஊதி, நான் தான், நான் தான்.
யாரு யார் என்ன கூப்பிட்டது? அண்ணா என்னண்ணா
என்னடா ஜாலியாகுறீங்க?
கலைஞர் உரிமை தொகை காசு. இந்த கலைஞர் உரிமை தொகை காசுன்ற பேர்ல ஓட்டு காசு கொடுக்குறாங்கண்ணா. எங்களை என்ன காசுக்கு வேலை போறோம்னு நினைச்சீங்களாங்களா? அதானா இந்த காசை அவன் மூஞ்சில விட்டு எரிஞ்சிட்டு என் தலைவனுக்கு தான் என் ஓட்டுன்னு சொல்லிட்டு வர போனா.
அவ்வளவு ரோஷக்கார ஊதியா நீங்க?
ஆமாண்ணா.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அப்ப காசு
ப்ளீஸ். அண்ணா
நீங்க என்ன பண்ணுங்க, உங்க கட்சிக்காரன்ட்ட சொல்லி இந்த காசெல்லாம் வாங்கி யாராவது இல்லாத பட்டவன்ட்ட கொடுத்துட்டு சொல்லுங்க.
அண்ணா நாங்களே இல்லாத பட்டவன் தானா?
என்னடா 3000 தான் இருக்குது.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்கு.
அந்த பணத்தை வாங்கிட்டு இங்கேயே வரீங்கன்னு யாரும் எங்களை கொஸ்டின் கேட்கக்கூடாது. யாரும் அவங்களுடைய பர்சனல் பணத்தை வந்து கொடுக்கல. அது கேட்கறதுக்கான தகுதி யாருக்கும் கிடையாது.
கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
நாங்க தளபதிக்காக வரோம், நாங்க தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோம். நாங்க என்னைக்குமே தளபதி பக்கம் தான். வெயில் அடிச்சாலும் மழை வந்தாலும் எதுனாலும் எங்களுக்கு தண்ணி கொடுத்தாலும் சரி, மயக்கம் வந்துருச்சுன்னு பொய் சொன்னாலும் சரி, 10 பேர் செத்துட்டாங்கன்னு பொய் சொன்னாலும் சரி, நாங்க தளபதிக்காக வருவோம்.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு. என்ன பண்றது?
தளபதிக்காக நாங்க உயிரை கூட கொடுப்போம்.
டிவிகே.
பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங்.
ஒவ்வொரு வீட்ல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும்
ஒத்த எண்ணிக்கிற ஏமாண்டா உம்மால இனிமேல் நாங்கடா ஒத்த நாங்க தான் இனிமேல். கலெக்ஷன் எங்கள் தான், எலெக்ஷன் எங்கள் தான், ஜிலோ கலெக்ஷன் எங்கள் தான், எலெக்ஷன் எங்கள் தான், ஜிலோ ஜிலோ ஜிலோ.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு. என்ன பண்றது?
திமுகவுக்கும் டிவிக்காக தான் போட்டி. செருப்புக்கும் பூமாலைக்கும் தான் போட்டி.
என்னங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்க வேற பேச்சுக்கா?
நாங்க யாரு? ராஜா. நீ யாரு? கூஜா. நானு நீனு போட்டியாடா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால்.
ஒவ்வொரு வீட்ல இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பீசுக்கும் லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன்
உங்க அம்மா புண்டை ஆட்டோ புண்டை உங்க அம்மா புண்டை சுனியாடி குஞ்சி உங்க ஆடம் என்ன.
One last simple question. Vijay நம்புறீங்களா, ஸ்டாலின் சாரை நம்புறீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கதம் கதம்.
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
என்ன என்ன? ஐயோ அட எமன்டோ யமதர்மராஜ் சார், நீங்க அதே சார், உங்க பேரை சொல்ல மாட்டேன் சார்.
ஏணில ஏற முடியாது இல்லையா? நம்மள நம்பி சில பேர் வரலாம் இல்லையா? நம்ம மதிக்கணுமா இல்லையா அப்படின்னாப்ல. சரி ரைட், அவருக்கு ஏதோ ஒரு மாடுலேஷன் பண்றா வச்சுக்கோங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஜனவரி வரட்டும், எத்தனை கட்சிக்கு வருது? அவர் வராரா? ஓ, இவரு வராரா?
அவர் வர்றேன்னு சொல்றாங்க. அவர் எப்போ வருவாரு?
அவரும் வராரு. அவர் தனியா வரல, கூட இவரையும் கூப்பிட்டு வராரு.
அவரும் வராரா
அப்படின்னு ரெண்டு பேரு.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இவரு வராரு, அவரா? ஐயோ சூப்பர், அவர் வராரு, இவரு வர போறாரு. இப்படி விட்டிட்டு இருந்தாங்க. எவருன்னே சொல்லல.
மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷனா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள் வாங்க.
இவரு ஜனவரிக்கு அப்புறம் பாருங்க, ஜனவரி வந்து பிப்ரவரி மாதம் தேதி இன்னைக்கு 6.
ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்தியை கொளுத்துன கதையா? எங்க அண்ணன் சினிமா தியேட்டர் திறந்தானேன்னு நான் வீம்புக்கு இந்த ஹோட்டல திறந்தேன். காலையில இருந்து கடன்னு கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா.
பிப்ரவரி 30 வந்தா தவெகவுக்கு கூட்டணி சாத்தியப்படும். பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30.
இவன புறம்போக்கா எச்சக்கலையா முடிச்ச வைக்கியா இல்ல அடிச்சா கேக்குற ஆள் இல்லாதவனா? ஆளு பார்க்க சொங்கி மாதிரி இருந்தா அடிப்பியா?
விஜய் அவர்களுக்கு மாசு இருக்கு, அவர்தான் மாற்றத்தை உருவாக்க போகிறார். தமிழ்நாட்டிலே 38 விழுக்காடு ஆதவர்ஜுனா, 42 விழுக்காடு நிர்மல்குமார், 40 விழுக்காடு செங்கோட்டை என்று கருத்து கணிப்புகளை சொல்றீங்கல்ல.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இத்தனை விழுக்காடு இருக்கு என்று, இத்தனை விழுக்காடு இருக்கு என்றால் ஏன் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இந்த ஒரு அரசியல் கட்சி கூட தவெக கூட கூட்டணிக்கு வரல?
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் என்று அறிவித்து தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் தேர்தல் அரசியல வெற்றி பெற்ற ஒரு அரசியல் கட்சி கூட இவரை சீண்டவில்லை. எம்ஜிஆர் அவர்களும் கூட்டணியோட தான் அதிகாரத்துக்கு வந்தார். ஆனால் நீங்கள் கூட்டணி அறிவிச்சுட்டு இப்போ நாங்க தனிச்சு தான் நிற்போம், ஏன்னா எவனும் வரல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
வரலன்னு இந்த காவலன் படத்தை இந்த வடிவேல் இருக்கார் பாருங்க, அம்மு குட்டின்னு ஒரு போட பிடிச்சுக்கிட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. அம்முக்குட்டி போடு மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஒரு வயசு இல்ல.